ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள், அறவே செல்லாதவர்கள், அவர்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு அமையவில்லையே என்று ஒரு ஏக்கம் இருக்கும். சென்றவர்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், அடிக்கடி செல்ல வேண்டுமே என்று. அல்லாஹ் எல்லோருக்குமே ஹஜ்ஜுடைய வாய்ப்பினை மீண்டும் மீண்டும் தருவானாக. அருமையானவர்களே, நாம் இங்கிருந்தாலும் சில அமல்களை கொண்டு ஹஜ்ஜினுடைய நன்மையை பெறலாம், சில அமல்களை கொண்டு உம்ராவுடைய நன்மையை பெறலாம். இங்கிருந்தவாறே பெற முடியும். அத்தகைய அமல்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தாங்க. அதில் முதலாவது என்னன்னு சொன்னால், நம்முடைய தூய எண்ணம், நீயத். சில அமல்கள் நம்மால் செய்ய முடியாது, வாய்ப்பில்லை, அதற்கு நம்மிடம் வாய்ப்பில்லை. ஆனால் அந்த அமல்கள் செய்வதற்கான நிபந்தனை எனக்கு அல்லாஹ் தந்திருந்தா நான் கண்டிப்பாக செய்வேங்கிற எண்ணம் இருக்கணும். இதான் இன்னமல்ல அமாலு பின்னியாத், அமல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகிறது. ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அத்துன்யா லி அர்பஅத்தி நஃபர், உலகில் நான்கு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருவராக சொன்னாங்க. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கல்வி ஞானத்தையும் கொடுத்திருக்கிறான், செல்வத்தையும் கொடுத்திருக்கிறான். கல்வியும் இருக்கிறது, செல்வமும் இருக்கிறது. அவர் அந்த இரண்டையுமே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழிகளிலே பயன்படுத்துகிறார். தாம் கற்ற அந்த கல்வியை கொண்டு அல்லாஹ்வை அஞ்சுகிறார், உறவுகளை அரவணைக்கிறார், தமது செல்வத்தில் என்னென்ன கடமைகளோ அந்த கடமைகளை எல்லாம் செய்கிறார். இவர்தான் உலகத்திலே சிறந்த மனிதர், மிக உயர்ந்த படித்தரத்தில் இருக்கிற மனிதர் என்று சொல்லிவிட்டு, இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால், ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்திருக்கிறான், மார்க்க ஞானத்தை கொடுத்திருக்கிறான், அவர்கிட்ட செல்வம் இல்லை. இவர் அந்த முதலாவது மனிதரை பார்த்து இவர் நினைக்கிறார், எனக்கும் அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருந்தால் இவர் செலவழிப்பது போல நல்ல வழிகளில் நானும் செலவழிப்பேன், இவர் உறவுகளை அரவணைப்பது போல நானும் அரவணைப்பேன் என்று நினைக்கிறார். ஆனால் அவர் கையில காசு இல்லை. இப்போ அவருடைய எண்ணம் தூய்மையாக இருந்தார், என்ற காசு இருந்தா நானும் செலவு செய்வேன் என்ற எண்ணத்தில் தூய்மையா இருந்தா, எண்ணம் தூய்மையா இல்லையாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இவரும் நன்மையிலே முதல் மனிதரை போல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த வகையில ஹஜ்ஜுக்கு இந்த வருஷம் போயிருக்கிறாங்க இல்லையா, போகாதவர்களும் நினைக்கணும், இந்த ஆண்டு எனக்கும் வாய்ப்பு இருந்து எனக்கும் செல்வம் இருந்து போவதற்கான வாய்ப்பை கொடுத்திருந்தா நானும் போயிருப்பேன் என்ற தூய எண்ணம் இருந்தால் ஹஜ்ஜுடைய நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரில் இருக்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் ரொம்ப கடுமையான வெயில் காலத்தில் நடந்த தொலை தூரமும் அதிகம், வெயில் காலத்தில் நடந்த ஒரு போர் தபூக் போர். அந்த போர்க்களத்திலே ஒரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாம் இங்கே போர்க்களத்தில் இருக்கிறோம், சிலர் போருக்கு வராம மதீனாவில் இருக்கிறாங்க. அந்த மதீனாவில் இருக்கிற அந்த முஸ்லிம்கள் நன்மையில் உங்களுக்கு கூட்டாக இருக்கிறார்கள்னு சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், அது எப்படி, நாம் இவ்வளவு தொலை தூரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறோம், எதிரிகளுடைய அச்சத்தில் இருக்கிறோம், எதிரிகளுடைய நாட்டில் உட்கார்ந்துருக்கிறோம், நன்மையில் நாமும் அவர்களும் சமமான்னு சொல்லி நபி அவங்க சொன்னாங்க, அவர்களும் இந்த போருக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தாங்க. ஹபசஹுமுல் உதுர், ஆனால் அவர்களால் வர முடியல, போருக்கு வருவதற்குரிய வாகனம் உங்கள்கிட்ட கிடையாது, எண்ணத்தில் அவர்கள் உங்களோடு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கூலி உண்டுன்னு சொன்னாங்க. அப்ப நம்முடைய எண்ணம் இருக்கணும், தூய எண்ணம். அந்த எண்ணம் இருந்தால் அங்கே ஹாஜிகள் மினாவிலிருந்து பெறுகிற நன்மையை இங்கிருந்து நீங்கள் பெற முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தாங்க. அடுத்தபடியாக சில அமல்களே இருக்கிறது, ரொம்ப லேசான அமல்கள் தான். அந்த அமல்கள் செஞ்ச ஹஜ்ஜுடைய நன்மை, உம்ராவுடைய நன்மை. அதுல ஹதீஸ்ல வந்த ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மன் மஷா இலா ஸலாத்தி மக்தூபா ஃபஹிய கஹஜ்ஜத்தின். யார் ஒரு ஃபர்தான தொழுகைக்கு நடந்து பள்ளிக்கு வருவாரோ ஒரு ஃபர்தான ஹஜ்ஜுனுடைய நன்மைன்னு சொன்னாங்க. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ். பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதை நாம் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம். பள்ளிவாசலுக்கு ஃபர்தான தொழுகைக்கு நீங்கள் நடந்து வந்தால் ஃபர்தான ஹஜ்ஜுனுடைய நன்மை. ஒவ்வொரு நாளும் இந்த நன்மையை பெறலாம். உண்மையான ஹஜ்ஜு வருஷத்துல குறிப்பிட்ட நாள் தான் செய்ய முடியும். ஆனால் ஹஜ்ஜினுடைய நன்மையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பெற முடியும். குறைஞ்சது 5 தடவை பெறலாம். இப்போ பள்ளிவாசலுக்கு ஃபர்தான தொழுகைக்கு நடந்து வந்தால் ஒரு ஃபர்தான ஹஜ்ஜினுடைய நன்மை. அதனால குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு தொழுகையாவது நடந்து வருவதுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை நடந்து போறது. இப்போ நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை. 5 தொழுகைக்கு நடந்து வந்தால் 5 ஹஜ்ஜுடைய நன்மை. அதே போல் அடுத்து சொன்னாங்க, நஃபிலான தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் சில தொழுகைகள் வீட்டில் தொழணும், அது வீட்டில் தொழுகிறதா நல்லது. இப்போ மகரிபுடைய பின் சுன்னத்து இருக்குது, அதை வீட்டில் தொழுவதை தான் பெருமானார் ஊக்குவிச்சாங்க. சஹாபாக்கள் மகரிபுக்கு பிறகு சுன்னத்தை பள்ளியில் தொழுத போது இந்த தொழுகையை வீட்டில் போய் தொழுங்கன்னு சொன்னாங்க. அது வீட்டில் தொழ வேண்டிய தொழுகை. சில நஃபில்கள் பள்ளியில் வந்து தொழுகிறது சிறப்பு. அதில் ஒன்று துஹாவுடைய தொழுகை. சொன்னாங்க, மஷா இலா சுபஹத்தி துஹா ஃபஹுவ கஅஜ்ரில் முஅத்தமிர். யார் துஹா தொழுகைக்காக பள்ளிக்கு வருகிறாரோ, காலையில் ஒரு 10 மணிக்கு வீட்டில் இருந்து வர்றாரு, பள்ளிவாசல்ல வந்து துஹா தொழணுங்கிறத தவிர வேறு எதற்கும் வரல, இவருக்கு கஅஜ்ரில் முஅத்தமிர் ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்போ பள்ளியில் வந்து நஃபில் தொழுகைக்கு வந்தீங்கன்னா உம்ராவுடைய நன்மை, ஃபர்துக்கு வந்தீங்கன்னா ஹஜ்ஜுனுடைய நன்மை கிடைச்சிரு. இன்னொரு அமலை சொன்னாங்க, அந்த அமல் செஞ்சா ஹஜ்ஜு உம்ரா ரெண்டுடைய நன்மையும் கிடைச்சிரும். ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மை ரெண்டையுமே சேர்த்து பெறலாம். அதுதான் காலையிலே ஃபஜ்ர் தொழுது விட்டு சூரியன் உதயமாகிற வரை திக்ரில் இருந்து விட்டு, ஃபஜ்ர் தொழணும் ஜமாஅத்தோடு, சூரியன் உதயமாகிற வரைக்கும் திக்ரில் இருந்து விட்டு பிறகு 2 ரக்காத்து தொழுது விட்டு சென்றால் அவருக்கு அஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மத்தின் தாம்மத்தின், பரிபூரண ஹஜ்ஜினுடைய நன்மை, பரிபூரண உம்ராவுடைய நன்மை. இங்க இருக்கிறாரு, ஆனா ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய நன்மையை பெற்று வருகிறார்னு சொன்னாங்க.